ஓம் முருகா, என் அன்பு பிள்ளையே, இன்றும் நீ என்னை தவறவிட்டால் இனி எப்பொழுதும் என்னை காண முடியாது. உன் நியாயமான கோரிக்கையை என்னிடம் வைத்தாய் அல்லவா? நிச்சயம் அதை நிறைவேற்றி கொடுப்பேன். எதற்கும் கவலை இல்லாமல் இப்போது சற்று ஓய்வு எடு. அனைத்திற்கும் சிறிது காலம் தேவை பிள்ளையே. நீ விழும் போது எல்லாம் தாங்கி பிடிக்கவும், நீ தனியே அழும் போது எல்லாம் கண்ணீரை துடைக்கவும் நான் இருக்கின்றேன். உன் எதிர்காலத்தை பற்றிய எப்போதும் எண்ணிக்கொண்டே இருக்காதே. என்னிடம் வந்துவிட்டாய் அல்லவா? இனி நான் பார்த்து கொள்ளப் போகின்றேன். உனக்கு நல்லது நடக்கத்தான் போகின்றது பிள்ளையே. அதை நான் நடத்தி வைக்கவே இப்போது உன்னை தேடி வந்து உள்ளேன். அவர்கள் ஏமாற்றினால் உனக்கு என்ன? நல்லது செய்வது உன் குணம், அதையே நீ செய்தாய். அதற்கு அவர்கள் உன்னிடம் அப்படி நடந்தால் நஷ்டம் அவர்களுக்கே. கந்தன் என்னை துணையாக கொண்ட உனக்கு தேவையற்றவர்கள் செயலால் குழப்பம் எதற்கு பிள்ளையே? எப்போது என்னை திருச்செந்தூரில் பார்ப்பேன் என்று ஏங்கிக் கொண்டு இருக்கின்றாய். நீ விரும்பியபடி உனக்கு தரிசனம் கிடைக்கும். திருச்செந்தூர் வருவாய், வரங்களை அள்ளி தருவேன். கடல் அலைகள் உன்னை வரவேற்கும். தயாராக இரு தங்கமே. தோல்வியை கண்டு அஞ்சாதே, துன்பத்தில் துயரப்படாதே. உன்னோடு நான் இருக்கின்றேன், நம்பிக்கையோடு இரு. வரும் காலம் அனைத்தும் உனக்கு சிறப்பாகவே இருக்கும். ரொம்ப அதிகமாக யோசிக்காதே பிள்ளையே, எல்லாம் சரியாகிவிடும். கொஞ்சம் பொறுமையாக இருந்தால் மட்டும். நீ நேசித்த உயிர் என்னால் உனக்காகவே படைக்கப்பட்டது. நானே உன் உயிரை உன்னிடம் சேர்ப்பேன். ஆறுதலை அடுத்தவர்களிடம் தேடாதே. உனது கஷ்டம் நஷ்டம் எதுவென்றாலும் அது உனக்குத்தான் வலியும் வேதனையும். அடுத்தவர்களுக்கு அது வெறும் கதைதான் என்பதை உணர்ந்து கொள். உனக்கு நீயே ஆறுதல் கூறும் வகையில் மன தைரியத்தை வளர்த்துக்கொள். உனக்கு பக்க பலமாய் நான் இருக்கின்றேன். தேடுதல் அடங்கியது, வாடுதல் குன்றியது, நாடுதல் வளர்ந்தது. உன்மேல் உள்ள நாடுதல் மட்டும் வளர்ந்தது. நன்றி கூடுகிறது. உன்மேல் நான் கொண்ட நன்றி இன்னும் கூடுகின்றது. உனக்கு நல்ல நேரம் தொடங்கிவிட்டது. மனதார ஒரு நொடி என்னை அழைத்து என்ன வேண்டும் என்று சொல். நீ ஆசைப்பட்டதை உனக்கு நான் அள்ளி கொடுக்கின்றேன். ஓம் முருகா.